அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தைரியத்திற்கு பெயர் போன கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு வருகின்ற தை 1க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை பத்தி, உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய குட் நியூஸ் பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம முருகரை வணங்கி வீடியோ பதிவுக்குள்ள போலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி, எல்லாம் நன்மைக்கே. என்னங்க கன்னி ராசிக்கார நேயர்களே, எல்லாரும் நலமா? நான் நலம், நீங்களும் நலமாதாங்க இருப்பீங்க. சந்தோஷம் பாதி இருந்து கஷ்டம் பாதியா இருந்தாலும் கஷ்டத்தின் போது தாங்கக்கூடிய மன வலிமைய முருகர் கொடுத்துக்கிறாருங்க. அதனால நம்மளுக்கு கஷ்டத்துக்கு இடமே இல்லைங்க. கன்னி ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டா நினைச்ச விஷயத்த செய்து முடிப்பீங்க. நினைத்த காரியத்தை உங்களுடைய தன்னம்பிக்கை மூலமா செஞ்சு முடிச்சிருவீங்க. தனக்கு சொந்தமானவர்களுக்காக எந்த உதவி வேணாலும் செய்வீங்க. உயிரை கூட கொடுப்பீங்க. குடும்ப கௌரவத்துக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவீங்க. வாழ்க்கையோட எந்த எல்லைக்கு வேணாலும் போய் குடும்ப கௌரவத்தை காப்பாத்த முயற்சி பண்ணுவீங்க. வெளி தோற்றத்துக்கு வெகுளியா இருப்பீங்க. நிறைய திறமைகள் உங்களுக்கு மனசுக்குள்ள புதஞ்சு கிடக்குது. ஆனா வெளில பார்த்தா தெரியாது. கள்ளம் கபடம் இல்லாத இயல்பாக இருப்பீங்க. வெற்றியை மட்டுமே இலக்கா கொண்டு வாழ்றவங்கன்னு சொன்னா அது முன்னுதாரணமா கன்னி ராசிக்காரனைகளை சொல்லலாம். துணிச்சலுக்கும் பேரன்புக்கும் பெயர் போனவங்க தாங்க நீங்க. நிதானமா செயல்பட்டு செய்ய வேண்டிய காரியத்தை, செய்ய வேண்டிய வேலைய, பேச வேண்டிய விஷயத்த, பேசக்கூடாத விஷயத்த எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு காலத்துக்கு ஏத்த மாதிரி சரியா நடந்துப்பீங்க. உங்க திட்டமிடல் உங்களுடைய வாழ்க்கைக்கு மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கும் ஒரு தொழில் பண்றதுக்கு முடிவெடுக்கிறதுக்கும் சரி, வாழ்க்கையில முக்கியமான முடிவுக்கும் சரி, நீங்க ஒரு ஆலோசகரா இருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, முக்கியமாவே கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வழக்கறிஞர் துறையில அதிக அளவு இருப்பீங்க, ஆசிரியர் துறையில இருப்பீங்க, தலைவர் பதவியில இருப்பீங்க. கன்னி ராசிக்காரங்க நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய கனிவான அழகான சாதுரியமான பேச்சுக்களால காரியத்தை கண்டிப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. நினைச்ச காரியத்தை சாதிச்சு கட்டிடுவீங்க. தலைக்கு மேல வேலை இருந்தாலும் குடும்பம், குழந்தை, நண்பர்கள், தோழர் தோழிகள் அழைச்சா வேலையை அப்பவே தூக்கி போட்டு என் குடும்பம் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை, என் குழந்தைக்கு ஒரு பிரச்சனைன்னு ஏதாவது வந்துச்சுன்னா ஓடோடுன்னு ஓடிடுவீங்க. வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. குடும்பத்துக்கு தான் இதுக்கு முதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு நல்ல எண்ணம் உடையவங்க தாங்க நீங்க. உங்க எண்ணத்தை போலவே உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு சிறப்பா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில தை 1க்கு பிறகு நடக்கக்கூடிய குட் நியூஸ் பத்தி தாங்க உங்களுக்கு சொல்ல போறேன். லிஸ்ட் போட்டு கொண்டு வந்திருக்கேங்க குட் நியூஸ். 10 குட் நியூஸுங்க. உழைப்புக்கு ஏற்றம் ஊதியம் கிடைக்க போகுதுங்க. முதலாவது குட் நியூஸ். ரெண்டாவது என்ன குட் நியூஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, திருமணம் ஆகல, கடவுளே தலைமுடி நரைச்சு போச்சு, 30 வயசாச்சு, எனக்குன்னு ஒரு மனைவி இல்லை, எனக்குன்னு ஒரு கணவன் இல்லைன்னு பெண்கள் என்னங்க பண்றது வேண்டிட்டே தான் இருக்கீங்க. கோயில் கோயிலா போயிட்டு நடக்கும், கண்டிப்பா இப்ப நடக்க போகுது, திருமணம் நடக்கும். 2025 தை 1க்கு பிறகு கன்னி ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும். இது ரெண்டாவது குட் நியூஸ். மூணாவது பாத்துக்கிட்டா திருமணம் ஆயிருச்சுங்க, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பா வரக்கூடிய காலகட்டத்துல நம்முடைய முருகர் உங்களுக்கு குழந்தையா வந்து பிறக்க போறாருங்க. நாலாவது குட் நியூஸ், உங்களுக்கு வர வேண்டிய பண வரவு உங்களுக்கு வந்து சேரப்போகுது. அதை யாராலுமே தடுக்கவே முடியாதுங்க. முருகர் எடுத்த முடிவை எவனாலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு வரவேண்டிய எந்த ஒரு பணமும் உங்களிடம் வந்து சேரும். அஞ்சாவது குட் நியூஸ் பாத்துக்கிட்டா, எதிர்பாராத உதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த உதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆறாவது குட் நியூஸ், உங்களை பிரிஞ்ச உறவு உங்ககிட்டயே வந்து சேரப்போகுது. உங்களுக்கான உறவு, உங்கள் காதல் மனைவியா இருக்கலாம், உங்கள் காதலனா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், உங்களுக்கு இணையான ஒரு உறவு உங்களை வந்து சேரப்போகுது. ஏழாவது குட் நியூஸ் பார்த்தா, புதுசு புதுசா வாகனங்கள் வாங்குவீங்க, ஆடை ஆபரணங்களா வாங்கி சந்தோஷமா இருக்க போறீங்க. எட்டாவது குட் நியூஸ், கடன் இல்லாம நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. ஒன்பதாவது குட் நியூஸ், நிம்மதியான உறக்கம். இந்த தை 1க்கு பிறகு நிம்மதியா உறங்குவீங்க. 10வது குட் நியூஸ், பிடித்த மனிதரை சந்திக்க போறீங்க. அந்த பிடித்த நபர் மூலம் உங்கள் வாழ்க்கையே உங்களுக்கு பிடித்த மாதிரி மாறப்போகுதுங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆண்டாக இந்த 2025 தை 1க்கு மேல உங்கள் வாழ்க்கையில இருக்குது. உங்கள் வாழ்க்கையில இவ்வளவு மட்டும்தான் நல்ல விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. புதியதா வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க, காது குத்து வைப்பீங்க, புதுசா தொழில் தொடங்குவீங்க, வியாபாரம் செய்வீங்க. இன்னும் சொல்ல போனா படிக்கிறதுக்கு வெளியூர் செல்வீங்க. இதனால் வரைக்கும் வேலை இல்ல வேலை இல்ல, படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனி வரும் காலகட்டத்துல உங்களுடைய படிப்புக்கேத்த வேலை கண்டிப்பா கிடைக்க போகுது. எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க போகுது. இந்த 2024ல கண்ணீர் சிந்திருப்பீங்க. உங்க கண்ணீருக்கெல்லாம் இனிமேல் இடமே இல்லை. நிம்மதியா சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. அது தை 1க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையே மறுமலர்ச்சி பெருக போகுது. உங்கள் கையில பணமழை குவிய போகுது. உங்க இல்லத்துல கடன் இல்லாத அன்பான நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களோட வாழ்க்கையே மிகவும் சிறப்பாக அற்புதமாக இருக்க போகுது. உங்களுடைய குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வரப்போகுது. உங்களை இதனால் வரைக்கும் புரிஞ்சுக்காத உங்களுடைய அப்பா அம்மா, உங்களுடைய மனைவி, குழந்தைங்க எல்லாருமே நீங்க எதிர்பார்த்த அன்பை உங்களுக்கு அள்ளி தர போறாங்க. நீங்க இதனால் வரைக்கும் செஞ்ச உதவிய புரிஞ்சுக்காம உங்களை ஏளனமா பேசின உறவினர்கள் எல்லாருமே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்க போறாங்க. உங்ககிட்ட வேலை செய்யற சக ஊழியர்களும் உங்களோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு தான் கூட பிறந்த தம்பி தங்கச்சி அவங்க கூட பழக போறாங்க. உங்களை முதலாளி, நீங்க வேலை செய்யற இடத்துல இருக்கிற முதலாளி உன்னை பாரி ஒரு தொழிலாளி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுப்பான்னு உங்ககிட்ட அன்பு பாராட்டி நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்யறீங்களோ அதற்கேற்ற ஊதியத்தை தரப்போறாரு. உங்களுடைய திறமைக்கு அதிகமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் எண்ணற்ற நன்மைகள் இந்த தை 1க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில நடக்க போகுது. அதை யாராலுமே எவ்வனாலையும் தடுக்க முடியாது. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகரை வணங்கி பொறுமையாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க. அந்த காரியத்துல வெற்றி மட்டும்தான் நிச்சயம் கிடைக்கும். அந்த வெற்றி தவிர தோல்விக்கு இடமே கிடையாது. அதை மனதில் வச்சுக்கொண்டு நீங்க செயல்படுங்க, சரிங்களா? கன்னி ராசிக்கார நேர்களே, உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை கொண்டவங்க தாங்க நீங்க. அமைதியாக பேசி காரியம் சாதிப்பவங்க தாங்க நீங்க. ஆனா தனக்கு நேர்ந்த அவமானங்களையே படிக்கட்டாக்கி வாழ்க்கையோட முன்னேற்ற பாதையாக்கி வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடியவங்க நீங்க தாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசிக்கார நேர்களே, உங்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய குருபெயர்ச்சி பலன் எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இதுவரை கன்னி ராசிக்கு 8ஆம் வீட்டிலிருந்த அமர்ந்து இன்னல்களை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இருக்கிறார் இல்லைங்க, அவரு 9ஆம் இடத்துல வந்து அமர போறாரு. இனி தடைகள் எல்லாமே விலக போகுது. இது நாள் வரைக்கும் எந்தெந்த வேலையை செய்யணும்னு நினைச்சீங்களோ எல்லாருக்குமே தடங்கள் வந்துகிட்டு இருந்தது. ஒரு முடிவை எடுக்க முடியல, ஒரு தெளிவா எந்த ஒரு முடிவையும் உங்களால எடுத்திருக்க முடியாது. இனி வரும் காலகட்டத்துல தடைகள்லாம் நீங்கி உங்களோட மனசுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். எதிர்த்தவர்களுக்கு அடங்கி போவார்கள். உங்களை எதிர்த்தவங்க எல்லாம் அடங்கி போவாங்க. இதனால் வரைக்கும் உங்களை எதிரியா நினைச்சவங்க எல்லாருமே உங்ககிட்ட அடிப்பணிய போறாங்க. துணிச்சலோட தைரியமா எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுக்க போறீங்க. அடுத்தவங்களை நம்பி நீங்க வாழ போறது இல்ல. செல்வத்தோட செல்வாக்கோட சிறப்பா வாழ போறீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் பயங்கரமா இருக்க போகுதுங்க. வந்திருக்கிறாங்க பாருங்க கன்னி ராசிக்காரங்க அப்படின்னா சொன்னாவே இவங்களா இந்த ராசியில பிறந்தவங்களையே நீ வரும் காலகட்டத்துல சொந்த பந்தமெல்லாம் தலையில வச்சு கொண்டாடுங்க. முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்க போகுதுங்க. தலைவர்கள், பெரிய பெரிய தலைவர்களோட அறிமுகம் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல அன்பும் மகிழ்ச்சியும் பல மடங்கு அதிகமாக போகுதுங்க. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் பிறக்க போகுதுங்க. சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும். இது நாள் வரைக்கும் செஞ்சிட்டு இருந்த வேலை பிடிக்காம செஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க ஆசைப்பட்ட வேலை, ஆசைப்பட்ட விஷயம் எல்லாமே இனி வரும் காலகட்டத்துல நடக்க போகுதுங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர போறீங்க. எதிர்பார்த்த நற்செய்திகள் தேடி வரப்போகுது. உங்கள் படைப்பாற்றலை மீட்டெடுக்க போறீங்க. உங்களுக்குன்னு ஒரு படைப்பாற்றல், உங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்கும், திறமை இருக்கும். அது எல்லாமே உங்கள் மனசிலிருந்து வெளியில வரப்போகுது. ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால மனசுல இருந்த பயம், அச்சச்சோ அந்த வேலையை செஞ்சா அவங்க திட்டுவாங்க, அச்சச்சோ அவங்க கூட பேசினா இவங்க திட்டுவாங்க, இத பண்ணலாமா இத பண்ணக்கூடாதா, இவங்க கூட பேசலாமா இவங்க கூட பேசக்கூடாதா, என்னம்மா பண்றது எதம்மா பண்றதுன்னு குழப்பத்துல இருந்திருப்பீங்க. எதையும் சாதிக்கும் துணிச்சல் உங்களுக்கு வந்துருச்சு. எதிரிகளின் தொல்லையெல்லாம் காணாம காணல் நீரா போயிருச்சுங்க. பல வகையிலும் பணம் வந்து குவிய போகுதுங்க. உங்க குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு கோடான கோடி அருள் கிடைக்க போகுதுங்க. அள்ளி தர போறாருங்க குலதெய்வம். ஆரோக்கியம் சிறப்பா இருக்குதுங்க. மூணாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதால காது சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் இருந்தது உங்களுக்கு இது நாள் வரைக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் காணல் நீரா மறைஞ்சு போயிரும். நகைகள் வாங்கும் மோகம், சகோதரிகள நன்மையெல்லாம் உண்டாக போகிறது. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவானின் பார்வை படுறதுனால பூர்வீக சொத்துல பல நாளா பல வருஷமா தாத்தா பாட்டி காலத்திலிருந்து இருந்த பிரச்சனை எல்லாம் காணல் நீராய் மறைந்து உங்களுக்கான பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேரப்போகுது. தந்தை வழி உறவினர்கள் வந்து உங்களுக்கு உதவ போறாங்க. மகன் அல்லது மகளின் கல்வி, திருமணம் எல்லாமே நீங்க நினைச்சபடி சிறப்பா நல்ல முறையில நடக்க போகுதுங்க. குரு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம் 1/5/2024 விரயாதிபதி சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் சுப செலவுகள் அதிகரிக்க போகுதுங்க. சுப செலவுகள் தான் அதிகரிக்க போகுது. குடும்பத்தில் நிம்மதி பிறக்க போகுதுங்க. மிகவும் அற்புதமா உங்கள் வாழ்க்கை இருக்க போகுது. வியாபாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு பகவான் மூணாம் வீட்டை பார்ப்பதால் வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்ட நிலை மாறப்போகிறது. பெரிய முதலீடுகளை போட்டு போட்டியாளர்களை திகைக்கச் செய்வீர்கள். தொல்லை கொடுத்த வேலையாட்கள் மாற்றிவிட்டு அனுபவம் உள்ளவர்களை வேலைக்கு போடுவீர்கள். உத்தியோகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தனியார் துறையில் வேலை செய்தாலும் சரி, அரசு துறையில் வேலை செய்தாலும் சரி, நிரந்தரமான வேலையை பெறப்போகிறீர்கள். உங்கள் தகுதிக்கேற்ப பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதை யாராலும் தடுக்க முடியாது. நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. உங்களுடைய உத்தியோகம்னு பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக அற்புதமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் மதிக்காத தாய் தந்தை, மனைவி, குழந்தைகள் எல்லாம் உங்களை மதித்து அன்பு பாராட்டி சந்தோஷமாக வாழ போறீங்க. கடன் இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. சொல்ல போனா நிம்மதியான உறக்கத்தோட வாழ்க்கைய வாழ போறீங்க. இதை யாராலுமே தடுக்க முடியாது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. தை 1க்கு பிறகு நீங்கள் மறு ஜென்மம் எடுக்க போகிறீர்கள். நீங்கள் பிரிந்த உறவுகள், காதல் மனைவி, காதலன், காதலி, உறவினர்கள், தாய் தந்தை யாரா வேணாலும் இருக்கலாம். அவர்களின் கரம் நீங்கள் கோர்க்க போறீங்க. உங்களுக்கு பணம் மழையாய் குவிய போகிறது. நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகிறது. அப்படியே நீங்க ஒரு செயலை செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தொழிலை சொன்னீங்கன்னா அந்த தொழில வெற்றி தாங்க. எந்த தொழிலை தொடங்கணும்னாலும் இந்த 2025 தை 1க்கு பிறகு செய்யுங்க. கண்டிப்பா வெற்றி மட்டும்தாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.